எல்லா ஸ்டாக்கும் வந்துருச்சுண்ணே.
நம்ம காம்போ ஒன்று இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்ல, ஒரு 46 ஐட்டம் 5500 ரூபாய்க்கு பெருமானம் உள்ள காம்போ 5000 ரூபாய்க்கு போடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம்ல, அந்த ஸ்டாக்லாம் ரிசீவ் ஆகிட்டா?
ஆமாண்ணே. ஆமாண்ணே. எல்லாம் ரிசீவ் ஆயிடுச்சுண்ணே.
அப்போ நாளையிலேருந்து நம்ம லான்ச் பண்ணிடலாம்.
காம்போ ஸ்டார்ட் பண்ணிடலாண்ணே.
வாங்கண்ணே.
வணக்கம். வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே. உட்கார்.
தம்பி, உங்க யூடியூப் சேனல் பார்த்தேன்.
சரிண்ணே.
அதில் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
சரி.
அது என்ன மாதிரி ஆஃபர் தம்பி? அது என்ன மாதிரி நீங்க கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா எனக்கு?
அதாவது ஆஃபர்னா நாளைக்கு வந்து ஆகஸ்ட் 15.
சரி.
அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
என்ன ஆஃபர் அப்படின்னா, நாங்கள் போட்டுக்கிற ஃபேமிலி காம்போ 46 ஐட்டம்.
ம் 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 சரி.
சரிங்களா? அதை கிட்ஸ் யூஸ் பண்ணலாம், அடல்ட் யூஸ் பண்ணலாம், எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணலாம்.
ம் ம்
நல்லா ப்ராப்பரான தரமான பொருள் தான் கொடுக்குறோம்.
ம் சரி. ம் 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 அதாவது 46,000 போக மீதி ஒரு அப்படியே ஒரு ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறீங்க.
இதோடு சேர்ந்து ஆன் the spot ஆஃபரா ஒரு ஸ்மோக் ஷர்ட் கலர்ஃபுல்லாக ஒரு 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 free gift, on the spot gift.
O
46 item போக ஒன்று ஸ்பாட் கிஃப்ட் ஸ்மோக் ஷர்ட்.
ஓ சூப்பர்.
அது கடைசியாக கலர்ஃபுல்லாக நீங்கள் டே டயத்தில் கொண்டாடிக்கலாம்.
ஓகே தம்பி, ஓகே ஓகே.
தீபாவளிக்கு நம்ம கொடுக்குற ஸ்பெஷல் பர்பஸ்.
ம்
அது போக ஒரு 1லேருந்து 100 பேருக்கு உள்ள ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு, பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு வந்து நம்ம ஒரு 10 கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஓ, 10 கிஃப்ட் அனௌன்ஸ் பண்றீங்க.
ஆமாம், 10 கிஃப்ட் வந்து இன்னும் சஸ்பென்ஸாக தான் வச்சிருக்கிறோம்.
எந்த தேதியில தம்பி? எந்த தேதியில இருக்கு தம்பி? சரி,
ஃபர்ஸ்ட் மட்டும் வேணா உங்கள்கிட்ட சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
மீதி எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன்.
சரி தம்பி, அதை சொல்லுங்க தம்பி.
ஃபர்ஸ்ட் மட்டும் ஒரு 24 இன்ச்சு LED TV ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ சூப்பர். டிவி.
ஆமாம், ஏன்னா இந்த அதாவது இதுல வந்து உங்களுக்கு 3 டைப்பான ஆஃபர் ஆயிட்டு 5500 ரூபா பொருள் உங்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறேன்.
ஓகே. ஓ ஓ சூப்பர்.
ஒரு ஸ்மோக் ஷார்ட் ஒன்று உங்களுக்கு 15 ஷார்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ஆமா.
சரியா?
ம்
அது போக இந்த கிஃப்ட் 1ல இருந்து 100 வரைக்கும் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து தீபாவளிக்கு 1 வீக்குக்கு முன்னாடி ஒரு வீட்டில் போய் ரிசீவ் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
ம் ம் சரி. ம் சரி. இது எப்படி நாங்க 1 to 100 பேருக்குள்ள நாங்க எப்படி தம்பி அதை இது பண்றது நாங்க?
நீங்க நம்ம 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 வெப்சைட்டுக்குள்ள உள்ள போய் www Srinivasan Traders போய் நீங்க உள்ள போய் வெப்சைட்ல பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பர்ச்சேசிங் ஓடி இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கீழே தெரியும், வந்துடும்.
ஓகே ஓகே. உங்க வெப்சைட்லயே வந்துரும். ஓகே.
நீங்க ஆர்டரும் வெப்சைட்லயே கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஓகே.
கொடுத்த வித்தின் 2-3 டேஸ்ல வந்து உங்க வீட்டுக்கு ரிசீவ் ஆயிரும்.
சரி.
வந்து அதாவது நம்ம எத்தனை பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில் நீங்க பார்க்கணும். இந்த காம்போ ஃபேமிலி பேக்கை தனி தனி டிவிஷனா போய்கிட்டு இருக்கோம்.
ம்
இதுல வந்து நம்ம வெப்சைட்டு www.srinivasantraders.com. அதில் நீங்க போனீங்கன்னா பர்ச்சேஸ் பண்றதை நீங்க அதில் தான் பண்ணணும்.
ஓ சரி,
சரிங்களா? ஆன்லைனும் பண்ணலாம், ஆஃப்லைனும் பண்ணலாம். ஆன்லைனில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நீங்க பார்த்துக்கலாம், லைவாக பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ம்
100 என்னைக்கு கிராஸ் ஆகுது, அந்த வித்தின் 30 டேஸ்ல 10 டேஸ்ல கிராஸ் ஆயிடுச்சுனாலும் நாங்கள் அந்த கவுண்டரை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த கவுண்டர் ஓப்பன் ஆயிரும்.
சரி. இது 100 கிராஸ் ஆயிடுச்சுன்னு நாங்க எப்படி தம்பி பார்க்கலாம்?
அதான் கீழே அந்த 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 கீழே வரும். நம்ம வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எத்தனை பர்ச்சேஸ் போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
அதுலயே வந்துடும், உங்க சேனல்லே வந்துடும், யூடியூப் சேனல். ஓகே, அதில் நம்ம பார்த்துக்கலாம்.
அதை பார்த்து நீங்க கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம்.
பார்த்துக்கலாம். சரி தம்பி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்களா?
நம்ம இதுக்கு சரி தம்பி, இந்த இந்த ப்ராடக்ட்லாம் நீங்க எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்றீங்க? இது எல்லாமே கம்பெனி ஐட்டம் தானா இல்ல என்ன மாதிரி இது அப்படின்னு கொஞ்சம் சொல்லலாமா?
அண்ணே, நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே டைரக்ட் ஃபேக்ட்ரி தானே.
ம்.
எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தானே வரும்.
ஓகே
முதல்ல நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது கம்பெனி, நல்லா குவாலிட்டியான கம்பெனி. பொருளை வந்து நாங்கள் கஸ்டமர்கிட்ட போய் ரீச் பண்ணும்போது அடுத்த வருஷம் நம்மளை தேடி வர மாதிரி தான் நாங்கள் பொருளை வந்து அவ்வளோ சீக்கிரமாக ரீச் பண்ணுவோம்.
ஓகே.
அதை வந்து நாங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் குவாலிட்டி தான் நம் முக்கியம்ண்ணே. Srinivasan Traders பொறுத்த வரை
ம் ம். அதனால தரத்துல வந்து எந்த இதுவும் குறையும் கிடையாது.
எந்த ஒரு ஃபால்ட் எந்த கிடையாது.
சரி, ரைட் தம்பி. சரி, நீங்க சொன்னீங்க இந்த டிவி ஆஃபர் வந்து எத்தனை கரெக்டா 15 to 15 வரைக்கும் தானா? அதுக்கு மேல எக்ஸ்டெண்ட் கிடையாது.
ஆமாம், ஆகஸ்ட் 15லேருந்து வித்தின் 330 டேஸ், 30 நாள், 30 நாளில் ஃபஸ்ட்டு 100க்கு உள்ளே வர்றவங்க ஒரு பேக்கேஜ்.
சரி. ம். சரி சரி.
அதில் 10 பர்சனுக்கு 10 நபருக்கு ஃபஸ்ட்டு 3 ப்ரைஸ் வந்து ஒரு டிவி, அதுக்கு கீழே இன்னும் 2 ஐட்டம் இருக்குது.
ம். சரி
மீதி 7 பேருக்கு ஆறுதல் பரிசா அவங்க வீடு தேடி வந்துடும் ஒர்த்தபுளா.
சரி. இந்த பிரைஸ் வந்து எப்ப தம்பி நீங்க கொடுப்பீங்க?
அது அதாவது இந்த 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 டேட்டு க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னா, 13 டேஸ் க்ளோஸ் ஆயிருச்சுன்னா, ஏன்னா தீபாவளிக்கு வித்தின் டைம் இருக்குது, இன்னும் 65 நாள் இருக்குது.
ஆமா ஆமா
நாங்கள் 30 டேஸ் முடிஞ்சிடும்.
ஆமா.
முடிஞ்சிட்டு அங்கிட்டு ஒரு வாரத்தில் குழுக்களை போட்டுட்டு ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வீடு தேடி அனுப்பிடுவோம்.
ம் ம். சரி, இந்த குழுக்கள் நாங்க எப்படி பாக்குறது? எதை நீங்க என்ன மாதிரி லைவா போடுவீங்களா எப்படி?
குழுக்கள் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதாவது நம்ம வெப்சைட்லேயே பார்க்கலாம். நீங்கள் குழுக்கள் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா இன்டிமேஷன் வந்துடும்.
பார்க்கலாம். ம். வந்துடும். சரி சரி.
சரிங்களா?
அதுல எல்லாமே நமக்கு வந்துடும்.
வந்துடும்.
ஓகே. ம்
அதில் நாங்கள் குழுக்கள் போடுற வீடியோ முதற்கொண்டு எடுத்து போட்டு விட்ருவோம்.
ம். போட்டு விட்டுருவீங்க. ஓகே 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 தம்பி, பார்த்துக்கலாம்.
யூடியூப்லேயே போட்டுருவோம், நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
இதில் எந்த ஒரு ஃபேக் எதுவும் கிடையாது.
கிடையாது.
100% இந்த ஆஃபர் வந்து எலிஜிபிளானவங்களுக்கு, லக்கு உள்ளவங்களுக்கு போய் ரீச் ஆயிரும்.
ம். இது 1 to 100 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரீச் ஆகும்.
ஆமாம், 1வது நபர்ல இருந்து 100வது நபருக்குள்ள.
ரீச் ஆகும்.
அடுத்து 101 ஸ்டார்ட் ஆச்சுன்னா அவங்க 1ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
சரி. ஓ, அடுத்த ஆஃபர், அடுத்தது நீங்க ஆஃபர் போடுறீங்க.
அடுத்த பேக்கேஜுக்கு போயிடுவாங்க. ஆமா,
சூப்பர் தம்பி. தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து நீங்க அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஏன்னா 300 பேர் வாங்கினா நான் 10 பிரைஸ் கொடுத்தா நல்லா இருக்காது.
கண்டிப்பா.
அதனால அந்த 100ஓட ஸ்டாப்பு, அடுத்த 100க்கு அடுத்த பேக்கேஜ் க்ளோஸ் ஆயிரும்.
ஓகே. ஓ, அடுத்த பேக்கேஜ் இருக்கு.
நம்ம ஆர்டர்லேயும் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துடும்.
சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
சரிங்களா?
ஓகே
வேற எதுவும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகே தம்பி, இது நல்லா இருக்கு. நான் நல்ல ஒரு ஆஃபர்.
ஸோ உங்களுக்கு ஆஃபர் வந்து 3 டைம். ஒன்று 5000, 5500 ரூபா, இது உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
5000 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஒரு ஸ்மோக் சாட்டு ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம், ரெண்டாவது ஆஃபர்.
ஓகே.
மூணாவது ஆஃபர் அந்த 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 லக்கான ஒரு 10 பேருக்கு மட்டும் எல்லாருக்கும் என்னால் கொடுக்க முடியாது.
ம்.
அந்த அந்த லக்கு உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கட்டும்.
கண்டிப்பா. ம். முதல்ல வந்த 100% வந்து 100 ஆளுங்களுக்கு வந்து நீங்க அந்த பிரைஸ் அனௌன்ஸ் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் தம்பி, நல்லா இருக்கு.
இந்த நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறவங்க எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.